இப்போ குறியீடு எழுத்துக்கள் மற்றும் பிராமி அல்லது தமிழ் எழுத்துக்கள் வழியாக எப்படி தமிழ் வளர்ந்தது என்று அந்த இரண்டு எழுத்துக்கள் அடங்கிய கல்வெட்டின் வழியாக கண்டோம். அடுத்து மூன்றாவதா பார்த்தோம்னா வட்டெழுத்துகள். வட்டெழுத்துகள் என்றால் என்ன? அதாவது வளைந்த கோடுகளை உடைய எழுத்துக்கள் வட்டெழுத்துகள். வளைந்த கோடு, அந்த கல்வெட்டுகளை பார்த்தீங்கன்னா பொறிக்கப்பட்டிருப்பது வளைந்த கோடுகளை உடையதா இருக்குமா. அப்படி வளைந்த கோடுகளை உடைய எழுத்துகள் வட்டெழுத்துகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வட்டெழுத்துகளுக்கு வேறு பெயர்கள் இருக்குன. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தெக்கன் மலையாளம், நானாமோனம் என்று சொல்லக்கூடிய வேறு பெயர்கள் இருக்கிறது. இந்த இடத்துல நமக்கு கேள்விகள் கேட்கலாம். வட்டெழுத்துகளுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு கேட்டால் தெக்கன் மலையாளம், நானாமோனம் என்று நாம் சொல்ல வேண்டும். இந்த வட்டெழுத்த கோலெழுத்து என்றும் சொல்லலாமா, இப்படியும் அழைக்கலாம் என்று ஒரு பெயரும் இருக்கு. அப்ப பாருங்க, வட்டெழுத்துகளுக்கு தெக்கன் மலையாளம், நானாமோனம் என்ற வேறு பெயர் இருக்கிறது. அதே போல வட்டெழுத்த கோல் எழுத்து என்றும் அழைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வட்டெழுத்துக்கள் பெரும்பாலும் எங்க கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டி மண்டலத்துல அதிகமா கிடைக்குதாம். பாண்டி மண்டலத்தில் அதிகமாக வட்டெழுத்துக்கள் கிடைக்கின்றன அப்படிங்கிற செய்தி தெரிய வருது. இந்த வட்டெழுத்துகள் என்பது பெரும்பாலாக தமிழி என்கிற எழுத்துக்களில் இருந்து தோன்றியதுதான் வட்டெழுத்துகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த வட்டெழுத்துக்கள் கிடைக்கக்கூடிய இடம் எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா அறச்சலூர், பூலாங்குறிச்சி, இருளப்பட்டி, அதாவது இது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது இருளப்பட்டி என்கிற இது போன்ற இடங்கள்ல வந்து இந்த வட்டெழுத்துக்கள் சார்ந்த கல்வெட்டுகள் கிடைக்குதாம். அப்படி அந்த வட்டெழுத்துக்கள் சார்ந்த கல்வெட்டு கிடைக்கிறதுனால என்ன நமக்கு தெரிய வருதுன்னா இந்த வட்டெழுத்தினுடைய வளர்ச்சி தோற்றம் குறித்த செய்திகள், தமிழ் வளர்ந்த செய்திகள் நமக்கு அறிய நேரிடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப வட்டெழுத்து வந்து பெரும்பான்மையாக பாண்டி மண்டலத்தில் கிடைக்கிறது. தமிழகத்துலன்னு பார்க்கும்போது அரச்சலூர்ல கிடைக்குது, பூலாங்குறிச்சி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருளப்பட்டியில வந்து வட்டெழுத்துக்கள் அதிகமாக கிடைக்கின்றது. அதாவது வட்டெழுத்துக்கள் அடங்கிய கல்வெட்டுகள் அதிகமாக கிடைக்கிறது. இதன் வழியாக நமக்கு தமிழ் எழுத்தினுடைய வளர்ச்சி தோற்றம் குறித்து நன்றாக அறிய முடிகிறது அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரிய வருது. அதுக்கு அடுத்ததான் ஒரு எடுத்துக்காட்டு ஒண்ணு இருக்கு. இந்த வட்டெழுத்து அடங்கிய ஒரு கல்வெட்டை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. 5 வரி அடங்கிய ஒரு வட்டெழுத்து கல்வெட்டு. அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துல பறையன்பட்டு என்று சொல்லக்கூடிய ஊர்ல கிபி 5ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தை சார்ந்த ஒரு வட்டெழுத்து கல்வெட்டு கண்டறிந்திருக்காங்க. என்ன அந்த கல்வெட்டுல அந்த 5 வரி செய்தி என்ன சொல்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பனாட்டு என்கிற சொல்லக்கூடிய அந்த ஊரில் இருக்கக்கூடிய அச்சந்தி என்பவருடைய மாணவர் ஆராதன் என்று சொல்லக்கூடியவர் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்தார். அந்த செய்தியை வந்து இந்த 5 வரி வட்டெழுத்து கல்வெட்டு வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 5 வரி வட்டெழுத்து கல்வெட்டு ஆராதன் உண்ணா நோன்பிருந்து இறந்து போன செய்தியை எந்த இடத்துல அந்த கல்வெட்டு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பறையன்பட்டு என்று சொல்லக்கூடிய அந்த ஊர்ல வந்து கிடைச்சிருக்கு. சரி, இந்த செய்தியை சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்லியல், அதாவது கல்வெட்டுகளின் முன்னோடியாக கருதப்படக்கூடிய திரு பெ. வெங்கடேசன் என்பவர் வந்து இந்த கல்வெட்டை கண்டறிந்து இந்த உண்மையை வந்து நமக்கு அறிவிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுதான் இந்த வட்டெழுத்துக்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தகவல். அதாவது வட்டெழுத்து என்றால் என்ன, வட்டெழுத்துக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் என்ன, வட்டெழுத்தை எப்படியும் சொல்லலாம், அழைக்கலாம். அதே போல இந்த வட்டெழுத்து எங்க அதிகமாக கிடைக்கிறது, தமிழகத்துல எங்க கிடைக்குது, அதுக்கு எடுத்துக்காட்ட ஒரு வட்டெழுத்து கல்வெட்டை வந்து நம்ம கல்வெட்டு முன்னோடி வந்து திரு ப. வெங்கடேசன் அவர்கள் எங்க கண்டறிந்து அந்த செய்தியை சொன்னாரு, அச்சந்தி என்பவர் யாரு, ஆராதன் என்பவர் யாரு, அவங்களுக்கு இடையே இருந்த அந்த விஷயத்தை வந்து எத்தனை வரி கல்வெட்டு உணர்த்துகிறது என்பதை எல்லாம் இந்த வட்டெழுத்து என்கிற தலைப்பின் கீழ் நாம் பார்த்தோம். அடுத்து பார்க்க இருப்பது கிரந்த எழுத்துக்கள். இப்ப கிரந்த எழுத்துக்கள் அப்படிங்கிறது என்னன்னா, பழங்காலம் தொடங்கி எழுதி வரக்கூடிய ஒரு வரி வடிவ எழுத்துக்கு பேர் தான் கிரந்த எழுத்து. கிரந்த எழுத்துன்னா வரி வடிவ எழுத்து தான், வேற ஒண்ணும் இல்லை. அது எப்ப இருந்து எழுதிட்டு வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பழங்காலம் முதலே இந்த வரி வடிவ எழுத்து எழுதிட்டு வரோமா, அதுக்கு பேரு தான் கிரந்த எழுத்து என்று சொல்லப்படுகிறது. சரி, இந்த கிரந்த எழுத்துக்கு வடமொழியில என்ன பேர்? கிரந்தம் என்றால், வடமொழியில் கிரந்தம் என்றால் தமிழ்ல நூல் என்று பொருளாம். வடமொழியில் இருக்கக்கூடிய கிரந்தம் என்பதற்கு தமிழ்ல என்ன பொருள் அப்படின்னு கேட்கலாம், நூல் என்பது பொருள். சரி, இந்த வடமொழி கிரந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்துக்கள் அடங்கிய கல்வெட்டு எங்க கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மாமல்ல மகாபலிபுரம் என்று சொல்லக்கூடிய மாமல்லை என்று சொல்லக்கூடிய அந்த மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய தர்மராஜா ரதம் என்று அந்த தர்மராஜா ரதத்துல பாத்தீங்கன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டை சார்ந்த, அதாவது நரசிம்மவர்மன் ஆட்சி செய்த காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு, அந்த நூற்றாண்டை சார்ந்த கிரந்த எழுத்து வந்து இந்த தர்மராஜா ரதம் என்று சொல்லக்கூடிய அந்த கல்வெட்டுல வந்து இந்த கிரந்த எழுத்து பொறிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த கிரந்த எழுத்து எத்தனாம் நூற்றாண்டு வகையை சார்ந்ததுன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டு வகையை சார்ந்தது. அதாவது நரசிம்மவர்மன் ஆட்சி செய்த காலகட்டத்தை சார்ந்த ஒரு கல்வெட்டு தர்மராஜா ரதத்தில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பெயர் தான் கிரந்த கல்வெட்டு அப்படின்னு சொல்றாங்க. அது எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மாமல்லபுரத்துல இந்த ரதத்தில் இருக்கின்றது.
அதே போல திருவண்ணாமலை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா பர்வதமலை குகை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பர்வதமலை என்ற மலையில் குகையில் இருந்து ஒரு கிரந்த எழுத்து கல்வெட்டு ஒன்று கண்டறியப்பட்டிருக்கிறது. அந்த கல்வெட்டினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு ஜோதிடம் கூறுபவர் எப்படி பின்னாடி நடக்கிறத முன்னாடி முன்கூட்டியே சொல்லுவார கணித்து, அதுபோல இந்த கல்வெட்டு வந்து கிரந்த எழுத்து கல்வெட்டு வந்து கிபி 10ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. பின்னால் நடப்பதை முன்கூட்டியே சொல்லுவது போல அந்த கல்வெட்டில் செய்தி வந்து எழுதப்பட்டிருக்கிறதா. என்ன அந்த செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஓங்கி உலகளந்த திருமால் சொல்லுவோம் இல்லையா, வாமன் அவதாரம் எடுத்து மூன்றடியில் இந்த உலகத்தையே அளந்தான் மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த மகாவிஷ்ணு எவ்வாறு வாமன் அவதாரம் கொண்டு மூன்றடியால் இந்த உலகத்தை ஆண்டானோ அளந்தானோ, அதுபோல ராஜராஜ சோழன் என்பவன் இந்த உலகத்தை ஆள்வான் என்ற குறிப்பு அந்த இடத்துல இருக்கிறதா. அதற்கு அடுத்த நிலையில பாத்தீங்கன்னா, இந்திரனுக்கு பிரகஸ்பதி வந்து மந்திரியாக பணியாற்றியிருக்கிறார். இந்திரனுக்கு மந்திரியாக யார்? பிரகஸ்பதி பணியாற்றியது போல இந்திரனாக செயல்படக்கூடிய ராஜராஜ சோழனுக்கு அவனுக்கு ஒரு மகன் பிறப்பான். அவனுடைய மகனே இங்க இருக்கு பாருங்க, அவனுடைய மகன் ராஜேந்திரன். அந்த ராஜேந்திரனே இந்திரனுக்கு எவ்வாறு பிரகஸ்பதியாக மந்திரியாக பிரகஸ்பதி செயல்பட்டாரோ அது போல ராஜராஜ சோழனுக்கு பிறக்கக்கூடிய மகனே மகனாகிய ராஜேந்திரனே பிரகஸ்பதியாக மந்திரியாக செயல்படுவான். அப்போ ராஜராஜ சோழன் இந்த உலகத்தை ஆள்வான், அவனுக்கு ஒரு மகன் பிறப்பான், அவனே அவன் கீழ் மந்திரியாக செயல்படுவான் என்று ஒரு ஜோதிடம் கணித்து சொல்வதை போல அங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அந்த கல்வெட்டுல. இது எங்க இருக்குது? திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பர்வதமலை குகையில் இந்த கல்வெட்டு வந்து கிரந்த எழுத்துக்கள் அடங்கிய கல்வெட்டு வந்து இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த கிரந்த எழுத்துகள் என்ற தலைப்பின் கீழ் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இது 7ஆம் நூற்றாண்டு கல்வெட்டாக அறியப்படுகிறது. தர்மராஜா ரத கோயில்ல இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அப்ப யார் ஆட்சி செய்தாங்கன்னா நரசிம்மவர்மன். அதே போல திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பர்வதமலை குகையிலையும் ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டு ஜோதிடம் சொல்வதை போல மகாவிஷ்ணுவையோ, மகாவிஷ்ணு எவ்வாறு உலகத்தை ஆட்சி செய்தாரோ ஆண்டாரோ அது போல ராஜராஜ சோழன் இந்த உலகத்தை ஆள்வான் என்கிற ஒரு கணிப்பும், அதே போல ராஜராஜ சோழனுக்கு ஒரு மகன் பிறப்பான், அவனே அவருக்கு மந்திரியாக செயல்படுவான். இதற்கு உவமையாக எப்படி இந்திரனுக்கு பிரகஸ்பதி மந்திரியானானோ அது போல இது இருக்கும் அப்படின்னு சொல்லி கணித்து சொல்லக்கூடிய ஒரு கல்வெட்டு இருந்திருக்கிறது என்பதை பார்த்தோம். அடுத்து நிறைவாக தமிழ் கல்வெட்டு, இதைதான் நம்ம அதியமான் பெருவழி கல்வெட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கல்வெட்டுல வந்து எப்படி தமிழ் வளர்ந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பெருவழி கல்வெட்டு என்பது வணிகர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு கல்வெட்டாக இந்த பெருவழி கல்வெட்டு என்பது இருந்திருக்கிறது. இந்த பெருவழி வணிகத்திற்கு வழிகாட்டக்கூடிய இந்த பெருவழி கல்வெட்டு என்பது இங்க ஒன்றும் அங்க ஒன்றுமாக இல்லை, தமிழகம் முழுவதுமே பரவி கிடக்கின்றது அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரிய வருது. நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, அதாவது திருப்பத்தூரிலிருந்து கிருஷ்ணகிரிக்கு செல்லக்கூடிய நெடுஞ்சாலை வழிப்பகுதியில கொண்டப்பன் நாயக்கன் பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது இடத்துல ஒரு பெருவழி கல்வெட்டு வந்து காணப்படுகிறதாம். அதுக்கு பேர், அதாவது வணிகர்கள் வியாபார நோக்கில் போகும்போது இடையில வழியில தங்குற வழக்கம் இருக்குது. அவ்வாறு வழியில் தங்கக்கூடிய அந்த இடத்திற்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா தாவளம். வணிகர்கள் வியாபாரம் பொருட்டு பயணம் மேற்கொள்ளுகின்ற பொழுது இடைவழியில் தங்குவார்கள். அவ்வாறு தங்கக்கூடிய அந்த இடத்திற்கு பேரு தாவளம் என்கிற ஒரு பெயர் இருக்கிறது. இந்த தாவளம் அப்படிங்கிற பேரு கொண்ட ஒரு ஊரே இருக்குது. எங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த கிருஷ்ண கொண்டப்ப நாயக்கன் பட்டி என்கிற இடத்திலிருந்து ஒரு 3-9 கிலோமீட்டர் உள்ள போனோம்னா நாவல் தாவளம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரிலே பாத்தீங்கன்னா இந்த ஒரு கல்வெட்டு வந்து கண்டறியப்பட்டிருக்கிறது. என்ன அந்த கல்வெட்டுன்னா தாவளம் 21 அப்படின்னு சொல்லி அந்த கல்வெட்டு. அப்ப இதுக்கு முன்னாடி தருமபுரியில பாத்தீங்கன்னா 29, 23 என்ற கல்வெட்டு வந்து கண்டறியப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில பார்க்கும்போது இந்த 21 தாவளம் என்பது மூன்றாவது கல்வெட்டாக அறிய நேரிடுகிறது. இந்த ஒரு உண்மையை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தூயநெஞ்ச கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய முனைவர் கா. மோகன் காந்தி ஐயா அவர்கள் வந்து இந்த கல்வெட்டு குறித்த உண்மையை வந்து நமக்கு கண்டறிந்து சொல்லியிருக்கிறாரு. அதுல என்ன இருக்கு, இந்த 21 என்பது அந்த கல்வெட்டுல போய் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா உ யா கா என்ற தூய தமிழ் எழுத்து வடிவுல கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த தூய தமிழுக்கான என்ன நம்ம பிரிச்சோம்னா இந்த உ யா கா என்பது மட்டும் அந்த கல்வெட்டுல இருக்கிறதோட மட்டும் இல்லாம இது போல ஒரு பெரிய இரண்டு பெரிய சுழியம், பக்கத்துல ஒரு சின்ன சுழியம், இந்த மூன்று அடையாளமும் அந்த கல்வெட்டுல இருக்குதாம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா 21 என்பதை தான் தூய தமிழ்ல அந்த கல்வெட்டுல தமிழ் எண்கள்லாம் பழங்காலத்துல இப்படிதானே எழுதியிருந்தாங்க. அந்த அடிப்படையில 21 என்பது உ யா என்பது 20ஐயும் இந்த கா என்பது ஒன்றையும், அப்ப 21, அப்ப 21 என்பது அந்த வணிக பெருவழி கல்வெட்டு மூன்றாவது கல்வெட்டாக அறிய நேரிடுகிறது என்ற உண்மையை வந்து நமக்கு ஐயா மோகன் காந்தி அவர்கள் நமக்கு கண்டறிந்து சொல்லியிருக்கிறாரு. அதற்கு அடுத்த நிலையில பார்க்கும்போது இந்த மூன்று சுழியங்கள் சொன்னோம் இல்லையா? இந்த பெரு சுழியம் என்பது, பெரிய வட்டம் என்பது 10ஐயும், அந்த சிறிய வட்டம் என்பது ஒன்றையும். அப்ப பெரிய வட்டம் என்று பார்க்கும்போது 10 கூட்டல் 10 20, இந்த சிறிய வட்டம் என்பது 1. ஆக மொத்தம் இந்த 21 தாவலம் என்பது வணிகர்களினுடைய அந்த தங்கக்கூடிய பகுதியை குறிக்கக்கூடிய ஒரு கல்வெட்டாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பேர் உண்மையை நமக்கு இந்த தமிழ் கல்வெட்டு என்பது அடையாளப்படுத்துகிறது. இப்படியாக தமிழானது ஆரம்பத்துல குறியீடு எழுத்துக்களாகவும், அதற்கப்புறமா வட்டெழுத்துக்களாகவும், பிராமி எழுத்துக்களாகவும், கிரந்த எழுத்துக்களாகவும், தமிழ் கல்வெட்டு எழுத்துக்களாகவும் இப்படி பல்வேறு நிலைகளில் வந்து ஐந்தின் அடிப்படையில தமிழ் வந்து வளர்ந்திருக்கிறது என்பதை நாம் இந்த காணொலியின் வழியாக உணர்ந்து கொள்ளலாம். எனவே கல்வெட்டினுடைய சிறப்பே இதுதான். நம்ம இன்னைக்கு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடி. அதாவது எல்லா மொழிகளுக்கும் மூல மொழி, மூத்த மொழி தமிழ் மொழி இப்படியெல்லாம் சொல்றோம். ஆனா அந்த மொழி வளர்வதற்கு எப்படியான பரிணாம வளர்ச்சியை எல்லாம் அடைந்திருக்கிறது என்பதை நாம் சற்று ஆராய வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்பொழுது ஆரம்பத்துல சித்திர எழுத்துல தொடங்கி அதுக்கப்புறம் பிராமி எழுத்தாக வரி வடிவம் பெற்று அதன் பிறகு கிரந்த எழுத்துக்களாக வடிவம் வந்து வட்டெழுத்துக்களாகவும் தமிழ் எழுத்துக்களாகவும் இவ்வாறு பல்வேறு வடிவங்களை ஏற்று இந்த தமிழானது வளர்ந்திருக்கிறது என்பதை இந்த காணொளி உங்களுக்கு நன்கு விளக்கி இருக்கும் என்று நம்புகிறேன். எனவே இந்த காணொளியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. மறக்காம இந்த காணொளி பிடிச்சிருந்தா கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த காணொளியை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்து சேரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.